நீ மகத்தானவன், மனிதா நீ மகத்தானவன், மனிதா நீ மகத்தானவன்.
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கங்கை கொண்ட சோழபுரம் பாரத பிரதமர் நரேந்திர மோடி வந்தாரு. விழா கோலாகலமா நடந்ததை எல்லாருமே கவனிச்சோம். இதை தாண்டி ராஜேந்திர சோழன் கதையெல்லாம் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். அப்படிப்பட்ட மாமனிதனுக்கு வந்து நம்மளோட பாஜக தரப்புல வந்து அண்ணாமலை அவர்கள் ஒரு கோரிக்கை வச்சிருந்தாரு, சிலை வேணும் அப்படின்னு சொல்லி. பாரத பிரதமரும் கூட கண்டிப்பா அது நிறைவேற்றப்படும் அப்படின்னு சொல்லிட்டு போனதை நம்ம கவனிச்சோம். இங்க டிவிக்கே ஒரு அறிக்கை கொடுத்திருந்தாங்க. அதாவது அறிக்கையில என்ன வச்சிருக்குன்னா, 60-70 ஆண்டு காலமா இங்க தமிழ்நாட்டுல ஆட்சி செய்யறீங்க, ஒரு தமிழும் தமிழ் கலாச்சாரத்துக்கு ஏதாவது ஒண்ணு செஞ்சிருந்தான்னா நம்ம பாஜக ஒன்றிய அரசு வந்து இங்க வந்து நமக்கு பாடம் எடுக்கிற அளவுக்கு இருக்குமா அப்படிங்கிற மாதிரி ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. இங்க நம்ம கேட்கிற விஷயம் என்னன்னா, இதை தாண்டி இன்னொரு விஷயம் சொல்லியிருக்காங்க. அதாவது ஆதாரங்களை மறைத்து தமிழர் நாகரிகத்தை வரலாற்றையும் மூடி மறைக்கும் பாஜக கீழடியில. அப்படி என்ன ஆதாரத்தை மறைச்சிட்டாங்கன்ற மாதிரி இவருக்கு தெரிஞ்சு அதை என்ன ஆதாரம்னாவது சொல்லணுமா இல்லையாங்கிற மாதிரி. இதை தாண்டி இன்னொரு விஷயம் என்னன்னா, இதே ஜோசப் விஜய் அவர்களுக்கு நம்ம சில விஷயங்களை கேட்கலாம். ஏதாவது மதுரைக்கு போயிருக்கீங்களா? இல்ல ஒரு ராஜராஜேந்திர சோழன் பத்தி ஏதாவது ஒரு படத்துலயாவது பேசியிருப்பீங்களா? இல்ல ஒரு பழனிக்காவது போயிருப்பீங்களா? இல்ல பழனி முருகனை பத்தி சொல்லியிருப்பீங்களா? இல்ல ராஜேந்திர சோழன் யாருக்கு கோயில் அமைச்சாங்க, அந்த ஐயன் சிவன் பத்தியாவது ஏதாவது ஒண்ணு நீங்க கருத்து தெரிவிச்சிருப்பீங்களா? ஏதாவது ஒரு விஷயத்த வந்து ஏதாவது தமிழுக்காக கலாச்சாரத்துக்கு ஏதாவது ஃபர்ஸ்ட் நீங்க பேசிட்டு தான் அடுத்தது இதே திமுகவுக்கு கூட கேட்கறதுக்கு உங்களுக்கு ரைட்ஸ் கிடையாதுன்ற மாதிரி. ஏன்னா இங்க வந்து நிறைய இன்னைக்கு வந்து ஏதோ ஒரு சும்மா டைம் பாஸுக்கு ஏதாவது அறிக்கை வெளியிடுறது, சும்மா அத்தனையும் தற்குறின்ற மாதிரி தான் நம்ம பேசப்பட வேண்டியதா இருக்கு. அடுத்ததா பார்லிமெண்ட்ல இன்னைக்கு வந்து நிறைய விவாதங்கள் போயிட்டு இருக்கு. எல்லாருமே கழுவி ஊத்திட்டு இருக்காங்க. நம்மளோட எம்பிக்கள் எல்லாம் ஒரு ஆரோக்கியமான ஒரு கோரிக்கை ஏதாவது பத்தி பேசி இது வரைக்கும் நம்ம பார்க்கலன்ற மாதிரி தான். ஏதாவது ஒண்ணு ஜே போடுவாங்க, வாழ்கான்னு போடுவாங்க, இதை தான் நம்ம பார்த்துட்டு இருந்தோம். கனிமொழி அவர்கள் இன்னைக்கு ஒரு விஷயத்தை கேட்டிருக்காங்க. அதாவது வாக்காளர் பட்டியலை வந்து திருத்த விட மாட்டோம் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்றாங்க. ஆனா இந்த இடத்துல வந்து நல்ல ஒரு விஷயம் பாருங்க. அதாவது ஒரு வாக்காளர் பட்டியலில் இருக்கிறவங்க இறந்துட்டாங்களா இல்லையா என்ன ஏதுன்னு ஒரு திருத்த வேண்டுமா வேணாமா, அதை திருத்தினா இவங்களுக்கு என்ன பயம்ன்ற மாதிரி, இல்ல ஏதாவது இறந்தவங்களோட வாக்காளரும் அப்படியே இருக்கட்டும்னு சொல்ல வர்றாங்களா என்னன்னு ஒரு புரியாத ஒரு புதிராவே இவங்களோட எம்பிக்களோட மனநிலைன்னு நம்ம பார்க்கணும். இதை தாண்டி இன்னொரு விஷயம் சொல்ல, அதாவது அமித்ஷா அவர்கள் ஒரு கோபத்துல ஒரு விஷயத்த சொல்லிடுறாரு. அதாவது தேசபக்திங்கிறதே உங்களுக்கு இல்லை அப்படின்ற மாதிரி. அப்போ உடனே கனிமொழி அவர்கள் சொல்றாங்க, யாருக்கு தேசபக்தி இல்லைன்றீங்க?
DMK Was the first party which took out a rally at the Chief Minister, Mr. M.K. Stalin.
தமிழ்நாட்டில் எங்க அண்ணன் chief minister of MK Stalin அவர்கள் ரேலி எல்லாம் போனார் தெரியுமா? இந்தியா பாகிஸ்தான் வார் வரும்போது உண்மைதானே? வார் வரும்போது, இந்தியா பாகிஸ்தான் வார் வரும்போது இந்தியாவுக்காக ரேலி எல்லாம் நீங்க ராணுவத்திற்காக நடத்தினது உண்மைதானே? இப்ப என்ன இந்த ஆபரேஷன் சிந்தூர் எதை குறிக்குது? அதாவது நம்மளோட ராணுவத்தோட வெற்றி தானே குறிக்குது. நம்ம ராணுவம் அந்த அளவுக்கு தாக்குதல் கொடுத்துருக்காங்க, தேசபக்தியை காட்டியிருக்காங்கிறது தானே. அப்ப இதுல ஆபரேஷன் சிந்தூர் பத்தி என்ன இங்க கேள்வி கேட்கறாங்கன்ற மாதிரி. அதே இன்னொரு விஷயம், இன்னைக்கு சு வெங்கடேசன் அவர்கள் எழுத்தாளர் அப்படின்னு சொல்றாரு, நிறைய கதைகள் எல்லாம் எழுதுறாருன்னு சொல்றாரு. அவரு சொல்றாரு, அதாவது மோடி அவர்கள் வந்து கங்கை சோழபுரம் வந்தார் பாருங்க, அதை குறிப்பிட்டு சொல்றாரு. அதாவது ராஜேந்திர சோழனாலும் அவரு வென்ற இடம் எல்லாம் வந்து தானா வென்றாரு, தானா நிறுத்தினாரு, யாரு வந்து நிறுத்தல அந்த போரை வந்து. எதை மீன் பண்ணி சொல்றாருன்னா, நம்ம போரை வந்து ட்ரம்ப் அவர்கள் நிறுத்தி இருக்கிறாரு அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்றாரு. ஆபரேஷன் சிந்தூர் மூலியமா அதாவது உலக அரங்கில் வந்து இந்தியா ஒரு கோழை நாடுன்னு நிரூபிச்சுட்டாங்களாமா.
அதிபர் ட்ரம்ப் நடத்தினார். கற்பனையே செய்ய முடியாத ஒரு தாக்குதலை இந்தியாவை ஒரு கோழை நாடாக கொண்டு போய் நிறுத்தி இருக்கிறீர்கள் என்பதை
இந்த உலகமே 193 தேசத்துல ஒரு 3 தேசத்தை தவிர்த்து, இன்னொன்னு காங்கிரஸ் தவிர்த்து அத்தனை தேசமும் அதாவது அந்த அளவுக்கு ஒரு ஆச்சரியமா பார்க்குற அளவுக்கு மோடி அவர்கள் நிறுத்தி இருக்கிறாரு. ஆபரேஷன் சிந்தூர் அந்த அளவுக்கு வரவேற்பு தக்க ஒரு விஷயமா எல்லாம் பார்க்கப்பட்டாங்க. உலகத்துல எங்கே கூட தீவிரவாதமே இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக தான் ஆபரேஷன் சிந்தூர் இருந்தது. நம்ம வந்து முன்மாதிரியா நம்ம எடுத்து காட்டியிருக்கோன்றது தான் எல்லாமே ஆச்சரியமா பார்த்த விஷயம். இன்னைக்கு வந்து இதே இவர் ட்ரம்ப் மீன் பண்ணி சொல்றாரு, ட்ரம்ப்பே பிரதமரே சொல்றாரு இந்த மாதிரி, நான் வந்து முப்படைகள் பேசி அது இது அவங்க கால் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் போய் நான் கால் பண்ணும்போது துணை ஜனாதிபதி இந்த மாதிரி கால் பண்ணியிருந்தாரு. என்ன ஏதுன்னு கேட்கும்போது, இல்லை அவங்க ஏதோ போர் நம்மளை தாக்குறதுக்கு ரெடியா இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொன்னாரு. தாக்கட்டும், மீதி நாங்க தாக்காம சும்மா விட மாட்டோம் அப்படின்ற பதில தான் இவர் சொல்லியிருக்கிறாரே ஒழிய, இன்னைக்கு அதாவது ட்ரம்ப் அந்த இடத்துல அவரோட அரசியல் பாக்குறாரு இந்தியா வச்சு. ஆனா இன்னும் அதாவது ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் அவங்களோட ராணுவ தரப்புலயே அந்த மினிஸ்டர் எல்லாருமே கூட கதறி அழுதெல்லாம் நம்ம பார்த்தோம், அந்த வீடியோ எல்லாம் வந்தது பார்த்தோம், எல்லாருக்குமே டிரான்ஸ்பரண்டா தெரிஞ்ச விஷயம் இது. அதாவது நம்ம அடிச்ச அடியில எந்திரிக்கவே முடியாம போயிரும், நம்ம இல்லாம போயிருவோன்ற மாதிரி கதறி அழுதுதான் அவங்க வந்து சமாதானத்துக்கு வந்தது. எல்லாமே அந்த வீடியோ எல்லா ஆதாரங்களும் வெளியே வந்ததை நம்ம கவனிக்கிறோம். அத்தனை ஆதாரங்களையும் வச்சு இன்னைக்கு பார்லிமெண்ட்ல இவங்க ஒரு நாடகம் ஆடுறாங்களே அப்படி. அடுத்தது திருமாவளவன் அவர்கள் அப்படியே அந்த அளவுக்கு ஏதோ ஒரு நான் தான் ஒரு ஆரோக்கியமான அரசியல் பேசுற அறிவாளின்ற மாதிரி நாடாளுமன்றத்துல கேள்வி கேட்கிறாரு. பகல்காம் தீவிரவாத அந்த தாக்குதல்ல வந்து ஏன் யாருமே இராணுவத்தினர் யாருமே ஏன் கொல்லப்படலை அப்படிங்கிற ஒரு கேள்வி கேட்கிறாரு. ஏன் அப்பாவி மக்கள் மட்டும் இறந்துட்டாங்க அப்படின்ற மாதிரி. ஆர்டிகல் 370 நீக்கினதுக்கு அப்புறம் அந்த இடம்லாம் மாநில அந்த கட்டுப்பாட்டில் தான் இருக்கு. உள்ளூர் அந்த சீஃப் மினிஸ்டர் எல்லாம் இருக்காங்க, போலீஸ் கட்டுப்பாட்டில் இருக்குங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். ராணுவம் எல்லாம் ஒரு எல்லையோரம் இருப்பாங்க அப்படின்ற மாதிரி தான் நம்ம தெரிஞ்ச விஷயம். ஆனா இந்த இடத்துல வந்து இவரை ஒரு அறிவாளியா காட்டிக்கிறது வந்து இதே நம்ம வந்து அதே அவர் எம்பி கிட்ட அங்கெல்லாம் வேணாம், தமிழ்நாட்டுல நம்ம சில கேள்விகளை கேட்கலாம். இங்க வந்து நிறைய ஜாதிய ஆணவ படுகொலை எல்லாம் நேற்று வீடியோ போட்டிருந்தோம் நம்ம. கவின் அப்படி ஐடி ஊழியர் வந்து இதே திருநெல்வேலியில சுபாஷினிங்கிற ஒரு பெண் வந்து காதலிக்கிறதா சொல்லி அவன் வேற ஜாதியான்னு சொல்லி அவங்க சுபாஷினியோட அண்ணனே சுர்ஜித் அப்படிங்கிறவரு கொலை செஞ்சதா நேற்று வீடியோவில் நம்ம போட்டிருந்தோம். அதை பத்தி அவங்க அப்பா கவினோட அப்பா வந்து எனக்கு கண்டிப்பா நிதியெல்லாம் வேண்டாம், நீதி தான் வேண்டும் அப்படின்னு சொல்லி நம்ம விஷயத்த பார்த்துருந்தோம். அது உண்மையிலே பாராட்டத்தக்கது தான். இல்லைன்னா ஏதாவது ஒண்ணு கொடுத்து நிதி கொடுத்து அப்படியே அந்த விஷயத்தை அமைக்கிடுவாங்களே. ஆனா அவர் நீதி வேண்டும் அப்படின்னு சொல்றது ஒரு நல்ல ஒரு ஆரோக்கியமா தான் நம்ம பார்க்கணும். ஆனா அவர் வந்து திருமாவளவன் கிட்ட ஃபோன் பண்ணி இந்த மாதிரி தான், ஏன்னா திருமாவளவன் தான் நாங்க இந்த ஆணவ கொலையெல்லாம் ஜாதி அந்த இதெல்லாம் பிரச்சனைக்கு நான் தான் குரல் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு இல்ல, அந்த மாதிரி ஃபோன் பண்ணி நான் வேலைக்கு வர்றேன் அப்படின்னு சொல்லும்போது ஜெயக்குமார் அவர்கள் சொல்லியிருக்கிறாரு, ஏமாந்து திருநெல்வேலி பக்கம் எல்லாம் வந்துடாதீங்கப்பா அப்படின்ற மாதிரி அவரு இன்னைக்கு ஒரு வீடியோல பேசினதை நான் பார்த்துட்டு இருந்தேன். ஏன்னா இன்னைக்கு இங்கெல்லாம் வந்து போலீஸ் இல்லையா? ஏன் ஒரு 80 வயது பாட்டிக்கு கூட பாலியல் வன்கொடுமை நடக்குது, இங்கெல்லாம் போலீஸ் இல்லையா? ஏன் இந்த மாதிரி எல்லாம் கேள்விகள்ல வரும் இல்ல? சாதாரண ஒரு 8 வயது சிறுமி கூட வாயை பொத்தி கடத்திட்டு போய் பாலியல் வன்கொடுமை செய்யறான். அதை தேடுறதுக்கு போலீஸ் கூட காணோம் காணோம்னு சன்மானம் எல்லாம் கொடுக்கறத நம்ம கவனிச்சுட்டு இருந்தோம். அப்ப இத்தனை பேர் இருந்து இந்த மாநிலத்துல வந்து இவரு யாருமே இல்லையா அப்படின்னு ஏன் கேள்வி எழுப்புறது இல்லைன்ற மாதிரி கேள்விதான் இங்க வருது. ஏன்னா நிறைய விஷயம் இன்னைக்கு வந்து நம்ம தமிழ்நாட்டை பார்த்துட்டு தான் அடுத்த மாநிலத்தை பார்க்கணுன்ற மாதிரி நம்ம பேசணும். எம்பியா இருந்தா கேட்கலாம், ஆனா அதை வந்து ஒரு எப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில கேட்கணுங்கிறது தான் தெரியணும். ஏன்னா அரசியல் செய்யறேங்கிறதுக்காக எல்லாத்தையும் நம்ம வாய்க்கு வந்த மாதிரி பேசக்கூடாது. ஏன்னா ஒரு ஆரோக்கியமான ஒரு அரசியல் வந்து இன்னைக்கு யார் எடுத்துட்டு இருக்காங்க இல்லைங்கிறத மக்கள் கூர்ந்து கவனிக்கிறாங்க. இங்க வந்து பார்லிமெண்ட்ல போயிட்டு ஏதாவது ஒரு சும்மா எதிர்க்கணுங்கிற ஒரு கருத்தை தவிர எந்த ஒரு ஆரோக்கியமும் இல்லைன்னு தான் நாங்கள் பார்க்கணும். ஏன்னா பார்லிமெண்ட்ல விவாதத்துல எல்லாரும் நீங்க கவனிச்சிருப்பீங்க, எல்லா விவாதத்திலையும் ஒரு ஆரோக்கியமாவே இல்லை, எதிர்க்கணும். இப்ப காங்கிரஸ் வந்து எதிர்த்துட்டு இருக்கிற வரைக்கும் பாஜகவோட வளர்ச்சி இருந்துட்டு தான் இருக்குன்னு நம்ம பார்க்கணும். ஏன்னா எதிர்ப்பை தாண்டி இன்னைக்கு அதே திமுகவும் தான் ஏதாவது ஒண்ணு விஷயத்தை எதிர்த்துட்டு தான் இருக்காங்க. இப்ப என்ன வாக்காளர் பட்டியல் திருத்தம் வந்தாலும் அதை எதிர்க்கிறாங்க, ஏதாவது ஒரு இருமொழி கொள்கை மும்மொழி கொள்கைன்னு வந்தாலும் அதை எதிர்க்கிறாங்க, எல்லா விஷயத்தையும் டீலிமிட்டேஷன் வந்தாலும் எதிர்க்கிறாங்க. எல்லா விஷயத்தையும் எதிர்க்கிறதுலயே இவங்க ஒரு மனநிலையை இருக்கே ஒழிய மக்கள் சார்ந்த ஏதாவது ஒரு பிரச்சனையை பேசுறதுல இல்லைன்னு நம்ம பார்க்கணும். மக்கள் சார்ந்த பிரச்சனை பேசினாதானே வளர்ச்சி இருக்கும். இப்ப காங்கிரஸ் வந்து மக்கள் சார்ந்த பிரச்சனையை பேசியிருந்தாலும் கூட ஏதாவது ஒரு வளர்ச்சி இருந்திருக்கும். இன்னைக்கு வந்து இதே அடுத்த நாட்டுக்கு கொடுக்குற அந்த விசுவாசத்தை கூட ஏன் இந்தியாவுக்கு தர்றதில்லைன்ற மாதிரி தான் இன்னைக்கு மோடி, அமித்ஷா அவர்கள் எல்லாம் ரொம்ப வேதனையோட பேசிட்டு இருக்கிறத நம்ம கவனிக்கிறோம். இப்ப இதே மு க ஸ்டாலின் அவர்களுக்கெல்லாம் தேசபக்தி இருக்குன்னு நம்ம சொன்னா யாராவது இங்க வேடிக்கையா பார்ப்பாங்க. ஏன்னா இவங்க தனி நாடு கேட்டவங்க தானே. ஆர்டிகல் 370 எல்லாம் வரும்போது கூட பாகிஸ்தானுக்கு ஆதரவா நின்ன கூட்டம் தானே இவங்க. அப்ப இந்த இடத்துல வந்து நாங்களும் தேசபக்தி தான் அப்படின்னு சொன்னா எல்லாம் மக்கள் கூர்ந்து கவனிச்சுட்டு இருக்காங்க, தேசபக்தி எப்படி இருக்கணும் தெரியுமான்ற மாதிரி. அப்போ அந்த தேசபக்தி இருந்திருந்தானா இன்னைக்கு ஆபரேஷன் சிந்தூர் குறித்து வந்து யாருமே விமர்சனமே செய்ய மாட்டாங்க. இன்னைக்கு உலகம் முழுக்கும் அத்தனை பேருமே இன்னைக்கு ஆபரேஷன் சிந்தூரை வரவேற்கிறாங்க. ஆனா ஒரே ஒரு கட்சி தவிர, காங்கிரஸ் தவிர அத்தனை நபர்களும்.
மனிதானே மகத்தானவன், மனிதானே மகத்தானவன், மனிதானே மகத்தானவன்.